எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்க. தக்காளி, இதில் கொத்தமல்லி தழை, புதினா தழை, வெங்காயம், 2 பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, இது பிரிஞ்சலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூவு. இதுக்கு பேர் எனக்கு தெரியல. இது வந்து மிளகாய் பொடி, சீரகப்பொடி, கொத்தமல்லி தூள், கரம் மசாலா கொஞ்சோண்டு, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு. அடுப்பத்தை வச்சுக்கலாம், குக்கரையும் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். பிரிஞ்சலை, பட்டை, 2 ஏலக்காய், அன்னாச்சி பூ, இதுக்கு பேர் தெரில, சோம்பு. வெங்காயம் போட்டுக்கலாம். வணக்கிக்கிட்டு இருக்கிறேன் எல்லாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி தழை, புதினா தழை, தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றுறேன். இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். மசாலாலாம் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ அதுக்கப்புறம் தான் தக்காளி எடுத்து போடணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வணக்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். தக்காளி நல்லா வணக்கட்டும், அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு தான் நான் போடுவேன். இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். முட்டை.
என்ன முட்டை பள பளன்னு வெள்ளையா இருக்குது?
சோப் போட்டு கழுவுனேன். ரெடி ஆயிடுச்சு. கம்ம கம்ம கம்மன்னு வாசம் அடிக்குது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.